பார்த்தீங்கன்னா கபடிக்கு சிறப்பான களம் வந்து தயாராகிடுச்சு. இங்கே ஒரு குழு வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. டேய் பார்த்திபா, என்ன நீ இறங்கிட்டியா களத்துல?
ஆமா, நம்ம ஊர் விளையாட்டு இல்ல அது.
ஐயோ, என்ன இது இல்லை, இப்போ என்ன ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அளபரியா இருக்குது.
இதெல்லாம் அப்படியே படம் காட்டணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆரம்பிச்சு பின்னாடி ட்ரௌசர் இருக்கிறதே பெரிய விஷயமா. இப்போ முக்கியமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த கபடி போட்டி வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த பக்கம் ஒரு குழு மெம்பர்ஸ் பாருங்க, எத்தனை பேர் நின்று இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் ஹாய் ஹாய், என்ன தலை நீங்களா? ஐயோ ஐயோ, நான் இறங்கவே இல்லை நான். ஐயோ தலை இறங்குறாரு. ஏய் ஏய் பார்த்தல, தலைய பார்த்தல. ஏய் ஏய், ஐயோ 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 ஐயோ, ஏய் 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 ஏய், வாடாப்பா வாடாப்பா, விடுப்பா விடுப்பா, போதுப்பா போதுப்பா போதுப்பா. ஐயோ ஐயோ, நாலு பேர் அஞ்சு பேர் அசால்ட்டா தூக்குறாருங்க ஆளு. பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் ஒருத்தர் களம் இறங்குறாரு. ஏய் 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 ஏய், எல்லாம் கூட தொட்டாருப்பா, எல்லாம் கூட தொட்டாருப்பா. அடா அடா புஷா. ஏய் ஏய், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. ஓகே, ஒரு அவுட்டு. இங்கேருந்து ஒருத்தர் காலி. அந்த டீம்ல வந்து ஆளுங்க ரெண்டே பேர் தாங்க இருக்காங்க. ஐயோ, இந்த டீம்ல பாருங்க. ஏய் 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 ஏய், ஐ ஐ ஐ ஐ ஐ, போட்டாருப்பா, புஷ்டாருப்பா. ஒருத்தர் ஒருத்தர் காலி, ஒருத்தர் காலி, ஒருத்தர் காலி. ரெண்டே பேர் தான் இருக்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, போயிட்டாருப்பா. அதுலயே ஒருத்தர் காலிப்பா. ஓ my God, அவசரப்பட்டாரு. அவ்வளோதான். அந்த டீம்ல அந்த குழுல ஒரே ஒரு ஆள் தான் கடைசி ஆளு. ஏற விடுறாங்களா? இவர் என்ன பிடிக்கிறாரு? டீமை காப்பாத்துறாரா பார்க்கலாம். பாவம், கொஞ்சம் ஏற விடுங்கப்பா, ஏற விடுங்கப்பா, ஏற விடுங்கப்பா. ஆள ஆள் தான் ஆள் தான் ஆள் தான் ஆள் தான். ஏய், பூச்சி வெளில தள்ளிட்டாங்க, பூச்சி வெளில. தலை அடுத்த முறை வந்துக்கிறாருப்பா. ஏய் ஐயோ ஐயோ, ஏய் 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 தலை, ஐயோ ஐயோ, பாத்தீங்களா? ஏய் ஏய் ம் ஏய் ஏய் ஏய், பாத்தீங்களா? தலை என்ன என்ன, ஏய் என்ன காட்டு காட்டுறாரு பாருங்க. ஏய் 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 ஏய், புஷ்டா புஷ்டாருங்க. ரெண்டு கோடி ஏட்டாருங்க, ரெண்டு கோடி ஏட்டாருங்க. ஏய், அடுத்து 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 என்னன்னு? ஆ ரைடரு ரைடரு, ஆ புஷ்டாருப்பா புஷ்டாருப்பா. அடா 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 அடா, போச்சுப்பா போச்சு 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 போச்சு. வராரு. இவர் தான் போன டீம்ல வந்து பாத்தீங்கன்னா கடைசியா நின்னவர். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா போனார், புஷ் பண்ணி விட்டாரு அவரை. ரைடரை ஏற விடுங்கப்பா, ஏற விடுங்கப்பான்னா விட மாட்டுறாங்க. பயப்படுறாரு இப்ப கொஞ்சம். ஏய் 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 ஏய், ஓகே ஓகே, அந்த பக்கம் போயிடுறாரு. யாரை விடுறாங்களா பார்க்கலாம். ரைடரை ரைடரு வந்து இன்னும் போல. கோடை ஃபஸ்ட்டு தொட்டாரா? ஃபஸ்ட்டு கோடை தொட்டாரு. ரெண்டாவது கொஞ்சம் உள்ளே ஏற விடுங்கப்பா அவரை. என்ன ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க, ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க.
அடே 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 புஷ்தாருவா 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 ஆள் தான். அடே அடே ஏய் ஏய் ஐயோ ஐயோ மொத்த டீம் அது எப்படி மொத்த டீமும் காலி பண்ணாரு? அவுட்டா? Okay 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 out out out. ஓ பிடிச்சிட்டாங்களா? முடிஞ்சு போச்சு. ஆடடா தலை இறங்குறாருப்பா. தலை பார்க்கறதுக்கே ஓ ஆட போன உடனே தில்ல ஏறாரு பாருங்க. ஏய் யாரா விட்றாங்கப்பா. ஆ தலையை பிடிச்சாங்கன்னா ஏய் ஏய் பத் ஏய் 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 ஐயோ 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 புஷ்டாவா புஷ்டா ஐயோ ஐயோ. ம் ஓகே இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரைடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஏய் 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 ஆள் நல்லா எல்லாரையும் சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுறாருப்பா. சான்ஸ் இல்லை. ரைடரை ஏற விடுங்கப்பா, ஏற விடுங்கப்பா ரைடரை. அவ்வளோதான், கடைசியில் போயிட்டா போல, முடிஞ்சு போச்சு. அடுத்தது இன்னும் ஒரு ரைடு தான் நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏய் என்னப்பா போனார், கூலாக அங்கே தொட்டார், திருப்பி இப்படி வந்துட்டாரு, என்னன்னு தெரியலையே. என்ன ரைடர் என்ன இவ்வளோ பொறுமையாக போயின்னுக்கிறாரு, ரொம்ப காமாக அட்டாக் பண்ணுறாருப்பா ரைடரு. இங்கே பாருங்களேன். சொல்லு சொல்லுங்க. ஓய் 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 ஏய் ஒரு ஆள் காலிப்பா, ஒருத்தர் அவுட். அடுத்து அந்த பக்கத்துல இருந்து இறங்குறாங்க. ஓய் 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 அட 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 சான்ஸ் இல்லை சான்ஸ் இல்லை சான்ஸ் இல்லை. ஏய் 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 ஐயோ. ஒரு ரைடு போயிட்டு இருக்குதுங்க அந்த பக்கம். என்ன பண்ணிட்டாருன்னு பார்க்கலாம். ஓ ஓ ஓ ஐயோ யாரு ரைடர் ரங்காலி. ஐயோ ஐயோ அவர் பஞ்சாயத்து ஒன்று போயின்னு பஞ்சாயத்து ஒன்று போயின்னு இருக்குது. லாஸ்ட் ரைடுங்க, கடைசி ரைடு. இந்த கபடியோட மேட்ச் முடிய போகுது. ஒருத்தர் புதுசாக வந்து இறங்கி இருக்கிறாரு. ஓய் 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 ஆள் பார்த்தீங்கன்னா ரைடர் சும்மா பின்னி எடுக்கிறாருங்க. சான்ஸே இல்லை. ஏய் ஏய் மூணு பேர் எடுத்துக்கிட்டாரு ஆளு, சான்ஸே இல்லை. கில்லி டீம் வெற்றி பெற்றது.
பத்தொன்பது புள்ளிகள். சோழன் சோழன் டீம் வந்து பதினோரு புள்ளிகள். கில்லி டீம் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.